டிஎன்ஏவில் என்னென்ன இருக்கு அப்படின்னா, மேலுலக ஆசான்கள் நமக்காக எல்லாத்தையும் அழகா படைச்சிருக்கிறது தான் நம்மளுடைய டிஎன்ஏ. ஆனா நம்மளால அதை ரீச் பண்ண முடியல. எதுக்காக எனக்கு மட்டும் இந்த நோய், இப்படி நம்ம நிறைய கேள்விகள்லாம் வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அந்த உனக்குள்ள நீ பயணம் செய், உனக்குள்ள இருக்கிற இறைவனை பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தேடாத மாற்றம். புது யுக மாற்றத்துல என்ன வந்திருக்குன்னா, என்னுடைய பேர் அருணா, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். மாஸ்டர்ஸ், டிஎன்ஏனா என்னன்னு தெரியுமா? நம்மளுடைய ஜீன், நம்மளுடைய மரபணு எல்லா செல்லுக்குள்ளேயும் இருக்கு. அதுதான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த பையன் அப்பாவை மாதிரி இருக்கான், இல்ல தாத்தாவை மாதிரி நடந்துக்கிறான், அப்படியே தாத்தாவை உரிச்சு வச்சு வந்திருக்கிறான். என்னுடைய காலையில சார் கூட சொன்னாரு, தாத்தாவுக்கு வந்தது, பாட்டிக்கு வந்தது, இல்லைன்னா முப்பாட்டனுக்கு வந்தது, அந்த நோய் திரும்ப எனக்கும் கண்டிப்பா வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் காரணமா நம்ம சொல்றது எது? நம்மளுடைய ஜீன், நம்மளுடைய டிஎன்ஏ. இது எல்லா செல்களுக்குள்ளேயும் இருக்கு. இந்த டிஎன்ஏவை நம்ம பிரிச்சோம் அப்படின்னா இந்த பூமியை சுத்தி பல சுத்து சுத்தலாம், அந்த அளவுக்கு பெருசா இருக்கு நம்மளுடைய டிஎன்ஏ. ஆனா அத்தனையும் சுருக்கி ஒரு செல்லுக்குள்ள வச்சிருக்காங்க நம்மளுடைய டிஎன்ஏவை வந்துட்டு. நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, டிஎன்ஏனா நம்மளுடைய முப்பாட்டனுடைய பாட்டனுடைய அப்பாவுடைய ஞானம், இல்லைன்னா நோய், இல்லைன்னா அவங்க கிட்ட இருக்கிற குணங்கள், இதுதான் நமக்கு வரும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா டிஎன்ஏ அது மட்டும் கிடையாது மாஸ்டர்ஸ். டிஎன்ஏவில் என்னென்ன இருக்கு அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அதாவது வெறுமையா இருக்கிற ஒரு இடத்துல இருந்து எப்படி பிரபஞ்சங்கள் உருவாச்சு, அதற்கப்புறமா ஒரு செல் உயிரி எப்படி உருவாச்சு, அந்த ஒரு செல் உயிரி எப்படி பரிணாமம் அடைந்து மனிதனா மாறுச்சு, இப்படி எல்லா தகவல்களுமே அந்த டிஎன்ஏவுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கு. இதுதான் பரம்பரை. நாம நினைக்கிற இந்த பரம்பரை கிடையாது. நாம சொல்ற இந்த பெரிய பரம்பரையோட எல்லா தகவல்களுமே நம்ம டிஎன்ஏவுக்குள்ள வச்சிருக்காங்க. அவ்வளவு ஒரு ஞானத்தோட இருக்கக்கூடியது நம்மளுடைய டிஎன்ஏ அப்படிங்கிறது. இந்த டிஎன்ஏ இப்ப மேடம் சொன்ன மாதிரி உருவாக்குறதுக்கு அத்தனை ஸ்டார்ஸ் வேர்ல்டுல இருக்கிற மாஸ்டர்ஸும் ஹெல்ப் பண்ணிருக்காங்க. நம்மளுடைய டிஎன்ஏ உருவாக்கத்திற்கு அவங்களுடைய எனர்ஜி, அவங்களுடைய ஞானம் கொடுத்து நம்மளுடைய டிஎன்ஏவை உருவாக்கி இருக்காங்க. ஒருத்தர் வந்துட்டு அவங்களுடைய உயரம் எப்படி இருக்கணும், அவங்களுடைய கண் எப்படி இருக்கணும், காது எப்படி இருக்கணும், முடி எப்படி இருக்கணும். நமக்கு தெரியும், நம்ம கைகள்ல வந்துட்டு ஒரு பக்கம் ஹார்டா இருக்கு, ஒரு பக்கம் சாஃப்டா இருக்கு. இதெல்லாம் எப்படி உருவாகணும், இப்படி ஒவ்வொரு விஷயமுமே பார்த்து பார்த்து நம்மளுடைய ஸ்டார் வேர்ல்ட் மாஸ்டர்ஸ், அதாவது நாம சொல்ற மேலுலக ஆசான்கள் நமக்காக எல்லாத்தையும் அழகா படைச்சிருக்கிறது தான் நம்மளுடைய DNA. ஆனா இந்த DNA வந்துட்டு நம்ம படைக்கும் போது கிட்டத்தட்ட 144 இழைகளா இருந்ததாம் இந்த DNA வந்துட்டு. ஆனா மேடம் சொன்ன மாதிரி 3 லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த பூமியை ஆக்கிரமிப்பு செய்ய நினைச்சவங்க என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல இந்த மனிதனுக்கு வந்துட்டு வர்ற அந்த மெசேஜஸ் சொன்னா இல்லையா, நிறைய ஸ்டார் வேர்ல்டுல இருந்து நமக்கு மெசேஜஸ் கொடுத்து ஆற்றலை கொடுத்து நம்ம டிஎன்ஏவை உருவாக்கி இருக்காங்க. அந்த மெசேஜஸை நிறுத்தணும், அந்த எனர்ஜிஸை இந்த பூமிக்கு நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பூமியை சுத்தி இருக்கிற அந்த போர்ட்டல்ஸ், அதாவது ஒளி வாயில்கள் அப்படின்னு சொல்வோம், அந்த வாயில்கள் எல்லாத்தையும் மூடிட்டாங்க. அப்ப என்னாச்சு, வர்ற அந்த லைட் எனர்ஜி நமக்கு வராததால ஆட்டோமேட்டிக்கா இந்த பூமி வந்துட்டு ரொம்ப கீழே இறங்க ஆரம்பிச்சது. அப்போ மனிதனுக்குள்ள இருக்கிற டிஎன்ஏவும் வேலை செய்யறது குறைய ஆரம்பிச்சது. அட்லாண்டிக் அந்த நேரத்துல நாகரிகத்துல வந்துட்டு மனிதனுடைய DNA வந்துட்டு 12 இழைகளா இருந்தது. முழுசா 12 இழைகள் அவ்வளோ நல்லா ஆக்டிவேஷன்ல இருந்தது. அதனாலதான் அவ்வளோ வந்துட்டு டெவலப்பா இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் கூட என்னாச்சு, இந்த எனர்ஜிஸ் எல்லாம் குறைய குறைய மெது மெதுவா அந்த இழைகள் எல்லாமே வந்துட்டு உறக்கத்துக்கு போயிடுச்சு. மத்த ரெண்டே ரெண்டு இழைகள் மட்டும்தான் அதுல இருக்கு. இப்ப நாம பாக்குறோம் இல்லையா, DNA photo பார்த்திருப்போம். அதாவது 2 ஏணி முறுக்குன மாதிரி இருக்கும். அந்த 2 இழை மட்டும்தான் இன்னைக்கு வேலை செய்துட்டு இருக்கு நம்மளுடைய உடம்புல. அது என்ன வேலை செய்யுது தெரியுங்களா? சாப்பிடு, தூங்கு, வாழ், இதுக்காக மட்டும் நீ இருந்தா போதும், மத்தபடி மனிதன் எதற்கும் இல்லை அப்படிங்கிற ஒரு ஞானத்தை மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கு. வாழு அப்படிங்கிறதுக்காக மட்டுமே அந்த டிஎன்ஏல இருக்கிற 2 இழைகள் வேலை செய்யுது. மத்த 10 இழைகளும் தூக்க நிலையில இருக்கு. ஆனா அந்த 10 இழைகள்ல இருக்கிற அந்த தகவல்கள் எல்லாமே உயிரோட இருக்கு. ஆனா நம்மளால அதை ரீச் பண்ண முடியல. ஏன் ரீச் பண்ண முடியல? நமக்கு எனர்ஜி பத்தல, அதனால நம்மளால ரீச் பண்ண முடியல. அதனால நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் இருக்கிற தொடர்பு குறைஞ்சிடுச்சு. DNA அப்படிங்கிறது வெறும் வாழறதுக்காக தாத்தா பாட்டி கிட்ட இருந்து வந்தது அப்படிங்கிற தகவலோட நம்மளுடைய வாழ்க்கை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இது மாறணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய மாஸ்டர்ஸ் இந்த பூமி மேல வந்து நிறைய இதே போல வந்துட்டு ஆன்மீகத்தை பரப்புவதற்காக எவ்வளவோ இடங்களுக்கு நடந்து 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 சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இடங்கள்ல வந்துட்டு அதே போல போர்ட்டல்ஸ் எல்லாத்தையும் ஓபன் பண்ணணும், ஒளி திரும்ப இந்த பூமிக்கு வரணும், மனிதனுக்குள்ள இருக்கிற அந்த டிஎன்ஏல இருக்கிற அத்தனை இழைகளும் வேலை செய்யணும், திரும்பவும் அந்த மனிதன் தனக்குள்ள இருக்கிற அந்த இறை நிலையை, பிரபஞ்சத்தை புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாஸ்டர்ஸ் இந்த பூமிக்கு வந்தாங்க. இது வந்துட்டு 2000வது ஆண்டு நமக்கு தெரியும், பூமி அப்ப அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா அந்த பூமி அழியாம மீண்டும் இது அப்படியே வளரணும், அடுத்த நிலைக்கு போகணும், அழியக்கூடாதுன்னு சொல்லி அப்ப வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா நிறைய போர்ட்டல்ஸ் ஓப்பன் ஆகி இந்த ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய நம்மளுடைய PSSM போல இன்னும் நிறைய பேர் நிறைய விதமா சொல்லிட்டு இருக்காங்க. அது அந்த அளவுக்கு டெவலப் ஆச்சு ஆன்மீகம் அப்படிங்கிறது. அதன் மூலமா என்னாச்சு, நிறைய எனர்ஜிஸ் மீண்டும் பூமிக்கு வந்தது. வந்த அந்த எனர்ஜிஸ் நாம ரிசீவ் பண்ணிக்கணும். ரிசீவ் பண்ணிக்கும் போதுதான் இப்ப நமக்கு மூச்சு காத்து எப்பயுமே வந்துட்டு இருக்கு, அது எப்பயுமே இருக்கு, அது இல்லைன்னா நாம இல்லை இல்லையா? ஆனா அதை எப்படி நாம தியானத்துல கவனிச்சா அது பிரபஞ்ச சக்தியோட இணைஞ்சு வேலை செய்யுதோ அது மாதிரி நமக்குள்ள இருக்கிற டிஎன்ஏல இருக்கிற தகவல்கள், அதனுடைய ஆற்றல் எல்லாமே வந்துட்டு எப்படி இருக்குன்னா தூக்கத்துல இருக்கு. இன்னைக்கு நாம அந்த சுவாசத்தை கவனிக்கும் போது, அந்த பிரபஞ்ச சக்தியை நாம எடுத்துக்கும் போது மீண்டும் அந்த 10 இழைகள் கூட வேலை செய்ய ஆரம்பிக்கும். விழிப்புணர்வு அடையும் போது அதுல இருக்கிற தகவல் கூட நமக்கு வரும். அதனால என்ன பயன்? மீண்டும் நாம யாரு, எங்கிருந்து வந்தோம், இது அழுவறதுக்காக நம்ம வந்த இடமா, சந்தோஷமா இருக்கிறதுக்காக வந்த இடமா, ஏன் அழுதுட்டு இருக்கிறேன், எதுக்காக எனக்கு மட்டும் இந்த நோய், இப்படி நம்ம நிறைய கேள்விகள்லாம் வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு பதில்கள் உங்க டிஎன்ஏக்குள்ள இருக்கு. அததான் மாஸ்டர் சொன்னாங்க, உனக்குள்ள நீ பயணம் செய், உனக்குள்ள இருக்கிற இறைவனை பாரு அப்படின்னு சொல்லிட்டு, வெளியே தேடாத உள்ள தேடு அப்படின்னு சொல்லிட்டு. சோ நமக்குள்ள எல்லா தகவல்களுமே வைக்கப்பட்ட அந்த தகவல்களை நாம தெரிஞ்சுக்கணும்னா நமக்குள்ள நாம போகணும். இப்போ இந்த 2000க்கு அப்புறமா நிறைய எனர்ஜிஸ் பூமிக்குள்ள வந்துட்டு இருக்கு. அதுதான் புது யுக மாற்றம். இந்த யுக மாற்றத்தப்போ நமக்கு என்ன நடக்குது, நிறைய எனர்ஜிஸ் வருது. அதன் மூலமா நம்மளுடைய DNA 12 இழையையும் ஆக்டிவேஷன் பண்ணிக்க கூடிய சக்தி இன்னைக்கு நமக்கு இருக்கு. ஸோ மாஸ்டர்ஸ், நாம இந்த DNA ஆக்டிவேஷனை நல்லா பண்ணிக்கும் போது அது யாரும் வந்து பண்ண மாட்டாங்க மாஸ்டர்ஸ், நமக்கு நாமளே தான் பண்ணிக்கணும். வேற யாரோ வந்து பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, நமக்கு நாம மட்டும்தான் பண்ணிக்கணும். ஸோ எப்படி பண்ணிக்கணும்? நம்மளுடைய சுவாசத்தை கவனிக்கும் போது வர்ற பிரபஞ்ச சக்தியின் மூலமா, நம்மளுடைய சின்ன தாட்ஸ் நாம ரிலீஸ் பண்றதன் மூலமா எனக்குள்ள இந்த பிரபஞ்சத்துக்கும் இருக்கிற அந்த இணைப்பு அப்படிங்கிறது மீண்டும் புத்துணர்ச்சியோட வேலை செய்யும். நமக்கு எப்படி அந்த கடவுள் நிலையில இருந்தாங்களோ அது போல நாம கூட உயர முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது நம்மளுடைய DNA. அந்த டிஎன்ஏவை ஆக்டிவேஷன் ஒவ்வொருத்தரும் பண்ணிக்கும் போது ஒவ்வொரு நட்சத்திர உலகங்களுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்புகளை கூட நம்மளால் அறிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்டது நம்மளுடைய DNA. ஒரு ஸ்பூன்ல DNA எடுத்து அதுல ஒரு தூசு இருந்ததுன்னா அந்த தூசி அளவு டிஎன்ஏவை வச்சு இப்ப எவ்வளவு பூமியில இருக்காங்களோ அத போல 350 மடங்கு ஜனங்களை உருவாக்க முடியுமா? அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது நம்மளுடைய DNA. ஆனா இன்னைக்கு அது தூங்கிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த சக்தி மாற்றம், புது யுக மாற்றத்துல என்ன வந்திருக்குன்னா நிறைய ஆற்றல்கள் இருக்கு. அதை நாம எடுத்துக்கிறதன் மூலமா நம்மளுடைய டிஎன்ஏவை ஆக்டிவேஷன் பண்ணிக்க முடியும். ஸோ மாஸ்டர்ஸ், தியானம் அப்படிங்கிறது வெறும் கண்ணை மூடி உக்காந்துட்டு பண்றது கிடையாது. ஏதோ நம்ம வெளியே இருக்கிற டென்ஷன் எல்லாம் குறைச்சிக்கிறதுக்காக தியானம் கிடையாது. நிறைய நமக்குள்ள இருக்கிற பொக்கிஷத்தை ஓபன் பண்றதுக்காக, அதை வெளியே கொண்டு வர்றதுக்காக நாம தியானம் பண்றோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வெறும் ஏதோ மன அமைதிக்காக தியானம் பண்றோம், என்னுடைய டென்ஷன் குறைக்கட்டும், என்னுடைய நோய் குறை, அதெல்லாம் சின்ன விஷயம். தியானத்துல அதெல்லாம் சின்ன விஷயம். அதை தாண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கு. அது இந்த நேரத்துல பூமி மேல இன்னும் அதிகமான ஆற்றலோட இருக்கு. அதை நாம உபயோகப்படுத்திக்கலாம். Thank you, thank you masters.